ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது stories in Tamil YouTube channel. Apollo ரகசியத்தை வெளியிட்டால் இந்தியாவில் பிரளயமே ஏற்படும் மிரட்டும் legion hackers. ஹேக்கிங் இந்த வார்த்தையை பலரை பீதியூட்டுவதாக மாறிவிட்டது. ஹேக்கிங் என்பது நல்லது கெட்டது இரண்டு செயல்களுக்கும் பயன்படுத்த முடியும். ஆனால் தற்சமயம் ஒருவரின் அனுமதி இல்லாமல் அவரை பற்றிய அனைத்து தகவல்களையும் திருடி தனக்கு சாதகமாக்கிக் கொள்வதற்கே ஹேக்கிங் அதிக அளவில் பயன்படுகிறது. லீகன் என்ற ஹேக்கர் குழு இந்தியாவை பற்றி ஓர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதில் நாங்கள் ஹேக் செய்துள்ள சில அரசியல் தகவல்களை வெளியிட்டால் india மிக பெரும் குழப்பங்களை சந்திக்க நேரிடும் என்பதே அது. இந்த லீகன் ஹேக்கர் குழு தான் congres கட்சியின் துணைத் தலைவரான rahul gandhi, தொழிலதிபர் விஜய் மல்லையா, பத்திரிகையாளர் barkha dutt மற்றும் ரவீஷ்குமார் ஆகியோரின் ட்விட்டர் கணக்குகளை முடக்கியுள்ளது. கணக்குகளை முடக்கியதோடு அவர்களது பெயரில் தவறான தகவல்களையும் பதிந்துவிட்டது. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை, அதாவது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகையின் வெளியுறவு செய்திகளை கண்காணிக்கும் மேக்ஸ் ஃபோர்க் தந்த செய்தி இன்னும் அதிர்ச்சியானது. லீகன் ஹேக்கிங் குழு இந்தியாவை குறிவைத்து பல முக்கிய பிரமுகர்களின் கணக்குகளை முடக்குவது, அரசியல் கட்சிகளின் சமூக வலைதளங்களையும் கம்ப்யூட்டர்களையும் ஹேக் செய்து முக்கிய டேட்டாக்களை எடுப்பதில் அதிக ஆர்வம் காட்டி வருகிறதாம். முன்னாள் முதல்வர் jayalalithaa சிகிச்சை எடுத்த அப்போலோ மருத்துவமனையின் சர்வரையும் ஹேக் செய்துள்ளனராம் இந்த லீகன் ஹேக்கர் குழுவினர். அப்போலோவில் அவர்களுக்கு கிடைத்த தகவல்களை வெளியிட்டால் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய அளவில் மிகப்பெரிய அரசியல் குழப்பம் வரக்கூடுமாம். இந்தியாவிலிருந்து பல ஜிகாபைட்ஸ் அளவுக்கு தகவல்களை திருடியுள்ளார்கள். இந்திய அரசியல் தளங்களை ஹேக் செய்வதில் தொடக்கத்தில் இவர்களுக்கு ஆர்வம் இருக்கவில்லை. ஆனால் கிடைத்த செய்திகளின் சுவாரஸ்யம் தொடர்ந்து திருட வைத்துள்ளது. இதுவரை இந்தியாவில் மட்டும் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சர்வர் இந்த லீகன் ஹேக்கர் குழுவால் ஹேக் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பர்காதத்தின் ட்விட்டர் கணக்கு மற்றும் மெயில்களில் இருந்து இதுவரை ஒன்று புள்ளி இரண்டு ஜிகாபைட் அளவுகளில் தகவல்கள் திருடப்பட்டுள்ளனவாம். மேலும் அடுத்த கட்டமாக இந்திய அரசியல்வாதி Lalith Modiயின் கணக்குகளை திருட திட்டமிட்டிருக்கிறார்கள் இந்த லீகன் ஹேக்கிங் குழு. நன்றி, வணக்கம். மேலும் தகவல்களுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.